மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக மோடி வருவார். அதை நான் அப்படி சொல்ல முடியும். அது மிக பெருவாரியான இடங்களை பெற்று மெஜாரிட்டியில் வருவார். ராமர் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் நார்த் இந்தியாவில் அவருக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆனால் Annamalai வந்து அவர் நடைப்பயணம் எல்லாமே கொஞ்சம் கேலிக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நடக்கிறது, அப்புறம் இவர் பின்னாடி கூட்டம் வரலைன்னாக்க கூட்டத்துக்கு நடுவில் இவர் போய் நிற்கிறது, அந்த மாதிரி அவர் வந்து ஒரு குழந்தைத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். Annamalai மிக திறமைசாலி. எதுலனாக்கா மறைஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அப்புறம் இன்னொருத்தர் பேசுகிறத விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது, அதிலெல்லாம் திறமையாக இருக்கிறாரே ஒழிய கட்சி வளர்க்குறதுல அவருக்கு உண்டான திறமை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அந்த பூஜ்ஜியத்தினுடைய ரிசல்ட் வந்து மே மாதம் தெரியும். எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் செய்து கொண்டு மக்களுடைய நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு கட்சியை இன்னும் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளை கத்துக்குட்டி Annamalai செய்யலைங்கிறது என்னுடைய. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாகவே ஒரு கட்சியில் இருக்கணும்னு பார்த்தா அது நடக்காது.
பாஜக இருக்கீங்க, தமிழகத்துல பாஜக வரக்கூடாதுன்னு நீங்களே சொல்றீங்க.
ஆமாம், நான் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே.
ஒரு இடம் தான் வரும்.
அந்த வார்த்தை நான் ஏங்க நீங்கள் என்ன யதார்த்தமோ Annamalai உழைப்புக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டீங்க, அதை நான் சொன்னேன்.
சரி, பாஜக பாஜகவோட உழைப்பு.
Annamalai உழைப்புக்கு தான் சொன்னேன். நீங்கள் வந்து திசை திருப்ப முயற்சி பண்ணால் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். Annamalai போன ரூட்டு தப்பாக போயிடுச்சு, அவ்வளோதான். அவர் நடைப்பயணம் போகிறதுனால எப்போதுமே கூட்டம் வந்து ஓட்டாகாது. இங்கே இத்தனை பேர் இருக்கீங்க, நான் நின்னேனாக்கா எனக்கு அத்தனை பேருமா ஓட்டு போடுவீங்க. அட போடா, இந்த ஆள் இங்கே எங்கடா வரப்போகிறான்ட்டு பாதி பேர் ஓட்டு போடாதான் போவீங்க. இந்த கூட்டம்லாம் எனக்கு ஓட்டாக வரும்னு நான் நினச்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வேறு ஏதோ கோளாறுன்னு அர்த்தம். விஜயுடைய இத்தனை வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் காரணம் அவருடைய தந்தை, அவர் என்னுடைய நண்பர் நம்ம சந்திரசேகரன். அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சி. விஜய் கட்சி தொடங்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் 2 வருஷம் டைம் கேட்டிருக்காரு. அது வரைக்கும் நம்ம அவரை விமர்சனம் பண்ணுறது நியாயமான ஒரு விஷயமாக இருக்காது. ஏனென்றால் ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஒரு பிரபலத்தன்மை இருக்கிற ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது மற்றவர்களை விட அவரை பற்றி அதிகமாக மக்களுக்கு தெரியும். ஆனால் அவருடைய கொள்கை என்ன, மக்களுக்கு அவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கும். ஸோ விஜயுடைய கட்சி ஆரம்பிப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் விஜய் கட்சியை பற்றிய விமர்சனம் செய்வதற்கு உண்டான நேரமே இல்லை. அவர் இன்னும் பப்ளிக்கை பார்த்து என்ன பண்ண போகிறோன்னு அவரே நேரடியாக ஒன்றும் சொல்லலை, ஒரு அறிக்கை தான் கொடுத்துருக்காரு. நான் 2026 தேர்தலில் தான் வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் 2026 தேர்தலில் யார் வராங்க, யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்குங்கிறத பார்த்து ஓட்டு எண்ணிக்கையை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் முதல் முதலாக அந்த தேர்தலில் நிற்கும்போது அவர் தனித்து நின்று தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்துட்டால் அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்கும். முதல்ல வந்து கூட்டணிக்கு போயிட்டா அதுக்கு பிறகு அவருடைய தனித்த வாக்கு வங்கியே கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயலாயிடும். அப்போ அவர் விருப்பப்பட்டதை தமிழக அரசியலில் செய்ய முடியுமாங்கிறது யோசித்து பார்க்கணும். ஸோ கட்சியை ஆரம்பிக்க இவ்வளோ தூரம் செய்தவருக்கு கண்டிப்பாக இதெல்லாம் யோசனை செல்றவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அடிப்படையாகவே அவருக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த மாதிரி கட்டமைப்பு இருக்கும் பொழுது அது ஒரு பலம். அதை எப்படி அதை ரசிகர் மன்றத்தினுடைய கட்டமைப்பை அவர் அரசியல் கட்டமைப்பாக மாற்றப் போகிறார் என்பதை பார்க்க வேண்டும்.
சார், இப்போ அவர் சினிமாலேருந்து விலகுறதா சொல்லியிருக்காரு.
யாரு?
சினிமாலேருந்து விலகுறதா சொல்லியிருக்காரு எல்லா படத்துக்கும்.
இல்லை, 2 வருஷம் கேட்டிருக்காரு.
இல்லை, அதான் விலகுறா, அது சரியான முடிவா இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
கமிட்மெண்ட்லாம் முடிச்சு தானே வரப்போகிறேன்.
அது
அதை நான் எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன்னா என்ன கேட்டு விஜய் சினிமா கூட வரல. விஜயுடைய இத்தனை வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் காரணம் அவருடைய தந்தை, அவர் என்னுடைய நண்பர் நம்ம சந்திரசேகரன். அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சி. அதனால் விஜயே வந்து பொதுவாகவே யாரை பற்றியும் எந்த அவதூறும் பின்னாடி பேசினவரே கிடையாது. அதனால் இப்போ நம்ம போய் அவர் வந்து எப்படி இருக்கும் இதெல்லாம் நம்ம சொல்கிறது சரியாக இருக்கு
எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதா பாணியில் வர
சார். எம்ஜிஆர் சிவாஜிங்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது சார். எம்ஜிஆர் ஒரு பெரிய கட்சியில் இருந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக உழைத்து அந்த கட்சியில் ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து அந்த கட்சியிலேருந்து அவர் வெளியில் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு பின்னாடி அந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்தாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள்ங்கிறவங்க வந்தாங்க. அது ஒரு மாபெரும் கட்சியாச்சு. எம்ஜிஆரை மக்கள் பெருசாக ஏற்றுக்கொண்டார்கள். எம்ஜிஆர் நின்று அத்தனை தேர்தலையும் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். அது மாதிரி ஒரு எம்ஜிஆர் தான், ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் தொப்பி போட்டவங்களாம் எம்ஜிஆர் ஆக முடியும், தாடி வளர்த்தவங்களாம் பெரியார் ஆக முடியும்னா அது சரியான ஒரு வாதமாக இருக்காது.
டிவிக்கே வந்து வருங்காலத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன் சார். நான் பிஜேபியில் இருக்கேன். நான் பிஜேபியில் இருக்கும்போது மூன்றாவது முறையாக இந்தியாவில் ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக மோடி வருவார். அதை நான் அப்படி சொல்ல முடியும். அது மிக பெருவாரியான இடங்களை பெற்று மெஜாரிட்டியில் வருவார்.
என்
ராமர் வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவில் நார்த் இந்தியாவில் அவருக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
மண் என் மக்கள் நடைப்பயணம் வந்து தொடங்குது.
சார்
என் மண் என் மக்கள் நடைப்பயணம் கிட்டத்தட்ட முடிய போகுது திருப்பூர்ல.
முடிய போகுது.
அது எந்த அளவுக்கு இப்போ இந்த தேர்தல் தாக்கல்
நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் 300 சீட்டுகளுக்கு மேல் பெற்று வெற்றி அடைவார். ஆனால் தமிழகத்தில் அண்ணாமலையுடைய பங்கு அதில் பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அண்ணாமலை வந்து அவர் நடைப்பயணம் எல்லாமே கொஞ்சம் கேலிக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நடக்கிறது, அப்புறம் இவர் பின்னாடி கூட்டம் வரலைன்னாக்க கூட்டத்துக்கு நடுவில் இவர் போய் நிற்கிறது, அந்த மாதிரி அவர் வந்து ஒரு குழந்தைத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை மிக திறமைசாலி. எதில் என்னக்கா மறைஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறம் வீடியோ எடுக்கிறது, அப்புறம் இன்னொருத்தர் பேசுகிறத விட்டு கேட்டு அந்த டேப்பை வெளில விடுறது, அதிலெல்லாம் திறமையாக இருக்கிறாரே ஒழிய கட்சி வளர்க்குறதுல அவருக்கு உண்டான திறமை பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அந்த பூஜ்ஜியத்தினுடைய ரிசல்ட் வந்து மே மாதம் தெரியும். அதாவது அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு தான் அண்ணாமலை வேலை செஞ்சார். அந்த வேலை நிறைவேறிடுச்சு. அதோடைய பலனை இந்த தேர்தலில் தெரிஞ்சுவாங்க, அவ்வளோதான்.
பாரத பிரதமர்
அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் என்றைக்கு இருந்தாலும் ஒரு 1.5 கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி தான் அதிமுக. ஓகே, இது வந்து பாஜகங்கிறது ஒரு 3% இருக்கிற ஓட்டு இருக்கிற கட்சி. ஆனால் அது எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு, 3% 33% ஆகுமா, 33% 3% ஆகுமாங்கிறது மே மாதம்தான் தெரியும்.
சார்,
பாஜகவுக்கு எதிராக ஒரு அண்ணாமலை செயல்படுறான்னு சொல்றீங்களா?
பாஜகவுக்கு எனக்கு அண்ணாமலை பாஜகவுக்கு எதிராகவே செயல்படுறான்னு சொல்கிறேன்.
தமிழகத்துல பாஜக எத்தனை இடம்?
எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலையை கேட்டால் 40க்கு 40 சொல்லுவார். என்ன கேட்டால் ரொம்ப ஏதாவது அதிசயம் நடந்தால் ஒரு சீட்டு ஜெயிக்கலாம்.
சார், இந்தியா கூட்டணி பெருசா பேசப்படும்.
ஏன்னா கூட்டணி இல்லை. தேர்தல் நான் வந்து எந்த ப்ரெஜுடிஸ்லையும் பேசலை. தேர்தல் என்பது ஒரு 100% ஓட்டு, அதை பிரிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் 30%, இன்னொருத்தர் 33%, இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் 3%, இன்னொருத்தர் 6%, ஒருத்தர் 8% இருக்காங்க. அந்த 8% இருக்கிறவங்க 33ஓடு சேரும்போது அது 40 ஆகலாம், இல்லை 39 ஆகலாம். ஏன்னா இந்த கூட்டணி பிடிக்கலன்னா சில பேர் போட மாட்டாங்க. அந்த மாதிரி வெறும் நம்பர் எண்ணிக்கை தான். அந்த கூட்டணி பலம்தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சியை வெற்றி பெற வைக்கும். அதை தாண்டி மிகப்பெரிய உயிர் இழப்பு அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா தான் அனுதாபாலை வேலை செய்யுமே தவிர மற்ற நேரத்தில் அனுதாபாலையெல்லாம் வேலையே செய்யாது. அண்ணாமலை வந்து அவர் சொல்கிறதெல்லாம் அவர் மத்திய அரசு மோடியினுடைய திட்டங்களை தமிழகத்தில் சரியாகவே இன்னும் எடுத்துகிட்டு போகல மக்கள்கிட்ட.
மூத்த தலைவர் பாஜக வந்து மூத்த தலைவர்களை வந்து அனுசரிச்சு போனா அண்ணாமலை வெற்றி பெறுவாரா?
இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது சார். இனிமேல் எங்கே அனுசரித்து போகிறது? அவர் தான் ஆரம்பத்துலேருந்து யாரையுமே அனுசரித்து போகக்கூடாதுன்னு தீர்மானமாக வந்துட்டார்.
இல்ல, நீங்க பாஜக
தவிர மூத்த தலைவரை மட்டும் எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே இருக்குது. மூத்த தலைவருக்கு மாத்திரம் 300 ஓட்டாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல சார், நீங்க பாஜக இருக்கீங்க, இப்ப தமிழகத்துல பாஜக வர கூடாதுன்னு நீங்களே சொல்றீங்க.
ஆளுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்குது. ஆமாம், நான் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே.
அது ஒரு இடம் தான் வரும்.
அந்த வார்த்தை நான் ஏங்க நீங்கள் என்ன யதார்த்தமோ Annamalai உழைப்புக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டீங்க, அதை நான் சொன்னேன்.
சரி, பாஜக பாஜகவோட உழைப்பு.
Annamalai உழைப்புக்கு தான் சொன்னேன். நீங்கள் வந்து திசை திருப்ப முயற்சி பண்ணால் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். Annamalai போன ரூட்டு தப்பாக போயிடுச்சு, அவ்வளோதான். அவர் நடைப்பயணம் போகிறதுனால எப்போதுமே கூட்டம் வந்து ஓட்டாகாது. இங்கே இத்தனை பேர் இருக்கீங்க, நான் நின்னேனாக்கா எனக்கு அத்தனை பேருமா ஓட்டு போடுவீங்க. அட போடா, இந்த ஆள் இங்கே எங்கடா வரப்போறான்ட்டு பாதி பேர் ஓட்டு போடாதான் போவீங்க. இந்த கூட்டம்லாம் எனக்கு ஓட்டாக வரும்னு நான் நினச்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வேறு ஏதோ கோளாறுன்னு அர்த்தம்.
இப்போ Annamalai யோட தலைமை வேற யாராச்சும் வந்துச்சுனாக்க வாய்ப்புகள் இருக்கா?
அதெல்லாம் வந்து டெல்லி பார்த்துப்பாங்க சார். இதை பாரதிய ஜனதாங்கிறது எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா? சுமார் 11 கோடி உறுப்பினர்களுக்கு மேலே இருக்கிற கட்சி. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, வட இந்திய அரசியல் செய்யக்கூடிய மத்திய அரசு, அது காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும், அதை தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது தமிழ்நாட்டினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி அது என்ன, இங்கே இது வந்து திராவிட மண் அப்படிங்கிறாங்க. இவங்ககிட்ட திராவிட மண்ணா சரி, திராவிட மண்ணா அதோடு போய் நம்ம ஜெயிக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் இந்த மண் நான் அந்த மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் என் மண் என் மக்கள் எனக்கு சொல்லணும், நம் மண் நம் மக்கள்னு சொல்லுங்கள், இன்னும் ஒரு நல்லா வரும் இல்லையா? அந்த மாதிரி தான்.
அதிகமா விமர்சிக்கிறீங்க சார், என்ன காரணம் சார்?
அதிகமாக விமர்சிக்கிறேன்னா, நான் இந்த 1990லேருந்து பாஜக ஆதரவாளனாக இருக்கேன். ஒரு கட்சி அவ்வளோ சிறந்த கொள்கைகளோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல கட்சி, நேர்மையான கட்சி, இன்னி வரைக்கும் டெல்லி ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் செய்து கொண்டு மக்களுடைய நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு கட்சியை இன்னும் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளை கத்துக்குட்டி Annamalai செய்யலைங்கிறது என்னுடைய. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாகவே ஒரு கட்சியில் இருக்கணும்னு பார்த்தா அது நடக்காது.
சார், அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது.
மிக சரியான நபருக்கு சரியான நேரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தமிழக அரசியலில் பாஜகவுக்கு சாதகமா?
சார், ராமர் கோவில் கும்பாபிஷேகம், ராமர் கோவில் கட்டினது இது ஒரு 500 ஆண்டு கால ஒரு போராட்டத்தினில் சட்ட ரீதியாக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பின்படி செய்யப்பட்டது. இந்த அயோத்தி கோயிலை அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களே அதை பெருமையாக நினைக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் மாற்று கருத்து நிறையாக இருக்குது. அந்த மாற்று கருத்தை நாம தான் சரி பண்ணணும். இப்போ நாளைக்கு நான் வந்து நாகூரில் ஒரு நம்ம ஒரு முஸ்லீம் அவருடைய தர்கா தலைவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு போகிறேன், என்ன குறைஞ்சி போயிடும்? நாளைக்கு அது அந்த கல்யாணத்துக்கு போவேன், அவங்கள வாழ்த்துட்டு இங்கே வந்து இப்போ பெருமாள் கிட்ட வந்து பெருமாளையும் பார்ப்பேன். நான் இந்து, ஆனால் அதுக்காக மற்றவ யாரையும் நான் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் நான் இந்துவாக இருக்கிறதுனால மற்றவங்களும் யாரும் என்னை வெறுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
நாடு முழுவதும் பிரதமர் சுற்றுப்பயணம் சுற்றி வருகிறார், உலகமே பாராட்டுன்னு சொல்றீங்க. ஆனா அப்படி இருந்தாலும் இதுவரை பத்திரிகை துறையில ஒரு வாட்டி கூட சந்திச்சது இல்லையே, வாழ்த்து வருகிறார்.
அதுக்காக அவர் என்ன ரகசியமாக ஏதாவது பண்ணுறாரா? பத்திரிகை துறையை சந்திக்கணும். இப்போ நான் வந்தேன், கோயிலுக்கு போகணுன்னு வந்தேன். இண்டிகோ ஃப்ளைட்டு 1 மணி நேரம் தான் மெட்ராஸ்லேருந்து திருச்சி. அது அரை மணி நேரம் லேட்டாக வருது. அவங்கள யார் கேட்குறது? கேட்கல. இப்போ நான் பெருமாள் பார்க்க முடியல. ஏன்னா கரெக்டாக 9 மணி எனக்காக கதவை திறங்க, அது நான் சொல்ல மாட்டேன். கோவில் திறந்திருக்கும் நேரத்தில் தான் என்னால் போக முடியும். ஆனால் கோவில் கோபுரத்துக்கு முன்னாடி இங்கே நான் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஆண்டவன் தரிசனம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் இத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க ஒரு அரை மணி நேரமாக. நான் எதிர்பார்க்கலை. என் ஃப்ரெண்டு எனக்கு இங்கே ராக்ஃபோர்ட் டைம்ஸு எனக்கு ரொம்ப வருஷமாக நல்ல ஃப்ரெண்டு. அவர் நான் சொல்லியிருக்கேன் சார்னா சரி கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி வரும்போது நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு 4 மணிக்கு மேலே வந்து பெருமாள் பார்க்குறேன், அவ்வளோதான். பெருமாள் நினச்சாதான் நம்மளை பார்க்க முடியும், ராமர் நினச்சாதான் நம்மளை பார்க்க முடியும். கடவுள் நினைக்கணும் நம்மளை அவரை பார்க்கணுன்னு, இல்லைன்னா நம்ம எப்படி பார்க்க முடியும்? அவ்வளோதான். அதனால் எனக்கு வந்து வருத்தமே கிடையாது. நான் தான் கடவுளை பார்க்க முடியல, கடவுள் என்னை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக இருக்கும்.
கேப்டனை பத்தி
விஜயகாந்த் என்னுடைய அருமை நண்பர் சார். விஜயகாந்த் அருமை நண்பர், மிகச்சிறந்த நல்லவர். அரசியலுக்கு அவ்வளோ நல்லவராக இருக்கக்கூடாது. அவர் அரசியலுக்கு ரொம்ப நல்லவராக இருந்ததுனால தான் அவருக்கு அரசியலில் சறுக்கல் ஏற்பட்டது. அரசியலில் நேற்று கூட விஜய்க்கு நான் போடும்போது போட்டேன், சினிமாவில் மூஞ்சியில் பிளேடெல்லாம் போட்டுட்டு கையில் துப்பாக்கி கத்தியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறேன், இவன் வில்லன்னு கண்டுபிடிக்கலாம். அரசியலில் கூடவே சிரிச்சிக்கிட்டு இருப்பாங்க, அதில் யார் வில்லன் யார் ஃப்ரெண்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. விஜயகாந்த் அதை கண்டுபிடிக்க தவறிட்டார். அவர் ரொம்ப நல்லவராக இருந்த ஒரு காரணத்தினால அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவருக்கு சொர்க்கத்தில் கண்டிப்பாக ஒரு இடம் உண்டு.